பரம்பின் உறவுகளுக்கு வணக்கம். பாகம் பதினைந்தோட சுருக்கம். பாகம் பதினைந்துல என்னன்னா செம்பாவின் கதையை பத்தி சொல்றாங்க. தெய்வ வாக்கு விலங்கு அப்படின்னு, அதாவது பரம்பு மக்களோட மிக முக்கியத்துவம் வாய்ந்த விலங்கு எதுனா தெய்வ வாக்கு விலங்கு. அந்த தெய்வ வாக்கு விலங்கு வந்து ஒரு அந்த க- மலையிலேயே வந்து ஒரே ஒரு மரத்துல தான் வந்து காலம் காலமா வாழ்ந்துட்டு வருதாம். ஸோ அது அந்த மரத்துல தான் எப்பவுமே இருக்கும். ஆஹ் அந்த விலக் அந்த விலங்கு வந்து எந்த கூடையில எந்த பழம் எடுக்குதோ அதை பொறுத்து தான் அன்றைய கொற்றவை கூத்து முடிவாகுது. ஸோ அன்றைக்கு இரண்டாம் நாள் கூத்து என்னன்னா செம்பாவின் கதை. அந்த தெய்வ வாக்கு விலங்குங்கிறது அந்த மரத்துல மட்டும் வாழும் ரொம்ப அரிய வகையான விலங்கு. அதனால அந்த விலங்குகளை காப்பாத்துறதுக்காகவும் காப்பதற்காகவும் வந்து அங்கு அதை சுற்றி வந்து குடில் அமைத்து வீரர்கள் அதை காத்து வ காத்துட்டு வராங்க. செம்பாவின் கதையை வந்து பாடுறதுக்காக வந்து ஒரு பெண் ஒருத்தி வரா. அந்த கதை என்னன்னா வந்து ஆம், கால்நடைகளை மேய்ப்பவர்கள் தான் வந்து பார்த்தோன்னா இந்த குலத்தினர். அவங்க மலைகள்ல வாழ்ந்து வராங்க. அஹ் அவங்க கிட்ட நிறைய மாடுகள் வந்து இருக்கு. அந்த குலத்தினர் வந்து ஐந்து பிரிவா இருக்காங்க. அவங்க அஞ்சு பிரிவையும் வந்து ஒவ்வொரு பிரிவை எப்படி அடையாளம் அஹ், காட்டிக்கிட்டாங்க அப்படின்னா, ஆண்களோட முதுகுல சூடு வச்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு வகையினர் வந்து ஒவ்வொரு வகையான சூடு வந்து முதல் வகையினர் ஒரு ஒரு சூடும், இரண்டாம் வகையினர் இரண்டு சூடுகளையும் அந்த மாதிரி வந்து சூடு வச்சுக்கிட்டாங்க. பெண்கள் எப்படி தங்களை வந்து காமிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, அவங்களோட கூந்தல்ல விதவிதமான பின்னல்களை வச்சு அவங்க வந்து காமிச்சுக்கிட்டாங்க. எப்படின்னா பின்னல்களையும் கொண்டைகளையும் வச்சு விதவிதமான கொண்டைகள் போடக்கூடிய வழக்கத்தை கொண்டிருந்தாங்க பெண்கள். ஆஹ் ஒரு வகையினர் என்ன பண்ணாங்கன்னா ஒரே ஒரு கொண்டைகளை மட் ஒரே ஒரு கொண்டை போட்டாங்க. ஆஹ் இரண்டாம் வகையினர் வந்து வகுடெடுத்து பிரிச்சு இரண்டு கொண்டைகளை போட்டு பின்னுனாங்க. இந்த மாதிரி ஐந்து வகையான தலைப்பின்னல் கொண்டைகளை வந்து பயன்படுத்தினாங்க. அவங்க நிறைய கால்நடைகள் வந்து வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு வகையினரும் என்ன பண்ணாங்கன்னா அவங்க அவங்க வகையை தெரிஞ்சுக்கிறதுக்கு மாதிரி கால்நடைகளுக்கும் ஒரு அடையாளம் ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த மக்கள் தங்களுடைய விலங்குகளை வந்து துன்புறுத்தாம இருக்கிறவங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா அந்த மலையில வந்து ந- பல வகையான நிற கற்கள் வந்து இருந்தது. அந்த கற்களை வந்து ந கயிறால கட்டி அந்த மா மாடுகளுக்கு நெற்றி பட்ட மாதிரி வந்து கட்டிட்டு போவாங்க. இவங்களுக்கு என்ன வழக்கம்னா மார்கழி மாசம் வந்து போயிட்டு ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஆவணி மாசம்தான் வந்து அவங்க திரும்ப வருவாங்களாம். மேய்ச்சலுக்கு வெவ்வேறு இடங்களுக்கு வந்து போவாங்க. அப்படி மார்கழி மாசமும் ஆகுது. ஒரு கூட்டம் வந்து போறாங்க. அவங்க வந்து ஒரு ஆஹ் பத்து குடும்பங்களும் ஒரு இருநூறு மாடுகளையும் வந்து கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. காவிரி நதிக்கரையில வந்து போறாங்க. ஆஹ் அப்படி போயிட்டு இருக்கவங்க தான் யாருன்னா கோவன் வந்து அந்த மாடுகளை வழி நடத்திட்டு போயிட்டு இருக்கான். ஆஹ் அப்படி மாடுகள் மேல வந்து இருக்கிற அந்த சின்ன சின்ன வண்டுகள், அந்த உண்ணி பூச்சிகள் அதையெல்லாம் கொத்தி தின்றக்காக வந்து பார்த்தோம்னா நிறைய பறவைகள் வந்து மாடுகளை துன்புறுத்தும். அப்படி துன்புறுத்தாம இருக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெண்சாந்து உருண்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெண்சாந்து வச்சு அதுல தானியங்களை எல்லாம் பிசைஞ்சு ஒரு உருண்டை மாதிரி செய்வாங்க. அது வெண்சாந்து உருண்டைன்னு சொல்லுவாங்க. அதை தனியா கூடைகள்ல கொண்டு போவாங்க. அப்ப பறவைகள் என்ன பண்ணும்னா, அந்த வெண்சாந்து உருண்டைகள் மேல கவரப்பட்டு அதை சாப்பிட்டுட்டு போயிடும். மாடுகளை வந்து எந்த தொந்தரவும் பண்ணாது. அப்படி அந்த வெண்சாந்து உருண்டைகளை தூக்கிட்டு போறவ தான் வந்து செம்பா. ஆஹ் மாடுகளை வழி நடத்திட்டு போறவன் கோவன். கோவன் வந்து மூன்று அடையா மூன்று சூடுகளை கொண்ட அடையாளத்தை கொண்ட குடும்ப வகையை சார்ந்தவன். செம்பா வந்து இரு கொண்டைகள் போட்ட குடும்பத்தை சார்ந்தவன். இப்படி இவங்க போயிட்டு இருக்காங்க. செம்பாவுக்கு கோவன் மேல ஒரு காதலும் வந்து இருக்கு. இவங்க ஒரு இடத்துல போய் குடில் அமைச்சு மாடுகள்லாம் வந்து மேய்ச்சலுக்கு விடுறாங்க. பெண்களோட வேலை என்னன்னா, ஆஹ் வெண்ணெயெல்லாம் கொண்டு போய் ஊருக்குள்ளார போய் விற்றுட்டு தானியங்களை பண்டமாற்று முறையில வாங்கிட்டு வரணும். அதுக்காக செம்பாவும் அவளுடைய தோழியும் ஊருக்குள்ளாக போறாங்க. போயிட்டு வெண்ணெயெல்லாம் விற்றுட்டு தானியங்களை வாங்கிட்டு வராங்க. அப்போ ஒருவன் வந்து செம்பாவையே பார்த்துட்டே நிக்கிறான். அப்போ அவளுடைய தோழி என்ன சொல்றான்னா, நம்ம ஊருக்குள்ள வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் அவன் உன் பின்னாடியே தான் ஆஹ் சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி செம்பா சொல்றா. அப்ப அவ அவளுடைய தோழி சொல்றா. தோழி என்ன சொல்றான்னா, அவன் வேற யாரும் இல்லை, இந்த நாட்டோட தலைவரோட மகன் இவன், இவனுடைய பெயர் என்னன்னா கிள்ளி அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு குடிலுக்கு போறாங்க. அன்றைய நாள் இரவு வந்து கூத்து நடக்குது. இவங்களுக்கான இது என்னன்னா துடிப்பறை அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த துடிப்பறையை வந்து மீட்டக்கூடியவன் கோவன் தான். கோவன் வந்து பார்த்தோன்னா அந்த துடிப்பறையை வந்து ரொம்ப உற்சாகமா மீட்ட எல்லோரும் வந்து அதற்கேத்த மாதிரி பாடல்கள்லாம் பாட ரொம்ப எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. அப்ப செம்பா வந்து என்ன சொல்றான்னா, அந்த துடிப்பறையோட வலது பக்கம் தான் வந்து மீட்டுவாங்க, இடது பக்கத்துக்கு வந்து விரல் போகாது. ஸோ செம்பா என்ன சொல்றான்னா, உன்னுடைய துடியோட இடது புறம் மாதிரி நானும் உன்னுடைய கைப்படாமலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவளுடைய காதலை ஒரு விதமா தெரிவிச்சுட்டு போறா. அதை கேட்டதும் கோவன் என்ன பண்றான், நம்மளால அவளை நெருங்க முடியலையே அப்படின்னு வருத்தத்திலேயே தூங்கிடுறான். அடுத்த நாளும் என்ன ஆகுது, இதே மாதிரி கூத்து நடக்குது. அப்ப வந்து கிடைக்காவலுக்கு நிக்கிறவன் கோவன் நிக்கிறான். அப்ப கோவனுக்கு கஞ்சி கொண்டு போறா செம்பா. அப்ப வந்து அவங்களுக்குள்ளார இருவருக்குள்ள காதல் பரிமாறிக்கொள்ளப்படுது. அப்போ ஒருவன் வந்து யாரோ பார்த்துட்டு ப குதிரையில ப போற மாதிரி இருக்கு. அது யாருன்னு சொல்லி பார்க்கறக்காக கோவன் பின்னாடியே போறான். அப்பதான் தெரியுது, முன்னாடி நாள் செம்பாவை பின்தொடர்ந்து வந்த கிள்ளி தான் அது அப்படின்னு சொல்லிட்டு. அஹ் கிள்ளி போய் அவனுடைய தந்தை கிட்ட சொல்றான். அவர் தந்தை என்ன சொல்றாருன்னா, வெறும் இருநூறு மாடுகளை தான் வச்சிருக்கு இந்த குலம், இந்த குலத்தோட ஒரு பெண் நமக்கு எதற்கு, இன்னும் செல்வந்தர்களாலாம் இருக்காங்க, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கிள்ளியோட தந்தை சொல்றாரு. இல்ல, நீங்க அவளை பார்த்தீங்கன்னா அப்படி சொல்ல மாட்டீங்க, அவள் ரொம்ப பேரழகான ஒரு பெண்ணு, நீங்க அவளை பார்த்தே ஆகணும், இன்னைக்கு கூத்து நடக்கும், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய <clears throat> தந்தையை அழைச்சிட்டு வராரு. அன்று நாள் இரவும் கூத்து நடக்குது. வழக்கம் போல கோவன் துடிப்பறையை இசைக்கிறான். அந்த இருட்டுல அந்த பந்த வெளிச்சத்துல செம்பா உள்ள குடிலுக்குள்ள இருந்து வெளியே வந்து அமர்றா. அவளால கோவனை பார்க்கவே முடியல. நேற்று நடந்த நிகழ்வு அவர்களுக்கு இருவருக்குள்ளாகவும் இருக்குது. அஹ் மிகுந்த வெக்கத்தோட கோவன் முன்னாடி வந்து அமர்றா. அந்த பந்த வெளிச்சத்துல கிள்ளி அவளை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி அவ அவங்க அப்பா கிட்ட திரும்பி அவளை பாருங்கன்னு சொல்லும்போது அவர் தந்தையோ ஆஹ் வேறு ஒரு புறமாக திரும்பி மிகுந்த இருட்டுல எதையோ ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு உறைந்து நிற்கிறாரு. ஆஹ் இவங்க எந்த ஊரை சார்ந்தவங்கன்னா வந்து உறையூரை சார்ந்தவங்க தான். இப்படி பதினைந்தாம் பாகம் முடிவடையுது.